Today fishing vlog. Water கேனை வைத்து குஞ்சு மீன்களை பிடிப்பது எப்படி விளக்கிறார் பாலச்சந்தர்.
அது ஜூம் பைக்கில் கிட்ட போனால் ஓடி போயிடும். ஏய் ஜூம் பைக்கில் கிட்ட போனால் ஓடி போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வாட்டர் கேனை எடுத்து அதில் சைடில் ஓட்டையை போட்டு அதில் இப்போ அஞ்சு ரூபா கட்டு பிஸ்கெட்டை வாங்கி உருட்டை உடிச்சு உள்ளே போட்டிங்கன்னா ஏகப்பட்ட மீன் குஞ்சு மீன் பிடிச்சிடலாம். செய்முறையாளர் பாலச்சந்தர். மூர்த்தி என்பவர் ஓடிவிட்டார். சரி, today vlog fishing with water can. இதுதான் எங்கள் வீடியோ காய்ஸ். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சப்பள்ளி ஏரியா, அன்னூர் சரௌண்டிங். இன்றைக்கி இங்கே தான் வந்திருக்கோம். எவ்வளோ மீன் பிடிக்கிறேன்னு பார்க்குறோம் காய்ஸ், பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். வாட்டர் can எவ்வளோ மாட்டிக்குன்னு பார்க்க போகிறோம். வா, நிறைய மீன் பிடித்துள்ளார். ஏ பிஸ்கெட்டில் தின்றுச்சா
பார்த்துக்கினே
பார்த்துக்கிங்க. இப்படி தான் வந்து வாட்டர் கேனை சரௌண்டிங் ஓட்டை செய்து பிடித்துள்ளார் பாலச்சந்திரன். ஓகே, நாங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து அங்கே குடம் கொண்டு வந்திருக்கோம். குடத்தில் வந்து இப்போ போட்டு வளர்க்க போகிறோம். ஓகே,
குஞ்சூர் போயிட்டுனா
ம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து இப்போது விட்ருக்கோம். வெயிலில் எதுவும் தெரிய மாட்டேது, நிறைய மீன் இருக்குது. ஓகே, அடுத்த கட்ட ஆப்ரேஷன் ரெடியாக விட்டோம். வாங்க.
பார்த்தீங்கன்னாக்கா சரிங்களா, இந்த மாதிரி எத்தனை ஹோல்ஸ் வேணுமோ போட்டுக்கங்க.
ஆ
போட்டுட்டு கீழே வந்துட்டு நான் கொஞ்சம் சின்ன கா ஊசி இல்லை, அதனால் சின்ன ஹோல்ஸ் போட்டிருக்கோம்.
ம் ம்
நீங்கள் கொஞ்சம் ஹோல்ஸ் நிறைய போட்டுங்க. டக்குன்னு எடுத்துரும் போது தண்ணியில் கீழே வளைஞ்சு வந்துடும்.
ஆ
இந்த மாதிரி பிஸ்கட் உள்ளே போட்டுட்டு மேலே இந்த மாதிரி கட்டிங்க நரம் போட்டு வாழை முடிஞ்சது.
ம் ஓகே, சூப்பர். அப்படியே கொண்டு வந்து இந்த மாதிரி ஏரியாவில் பார்த்து விட்ருங்க.
பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வந்துட்டு உள்ளே முழுங்குற மாதிரி வைக்கும்.
ம் ஓகே ஓகே, அப்படியே விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா அந்த வாட்டர் கேனில் போட்டுக்கிற ஹோல்ஸில் சின்ன சின்ன மீனெல்லாம் போய் மாட்டிக்கும். அப்படியே நீங்கள் வந்து தூக்கி பிடிச்சிடலாம்.
ஏ மூர்த்தி அடிக்கிட்டேன்டா. அடுத்த ட்ராப் பார்த்தீங்கன்னாக்கா வடிகட்டி வச்சு வைக்கிறோம். உள்ள பிஸ்கட்டு முங்கிறதுக்கு ஒரு கல் வச்சுருங்க. கல் வச்சுட்டு முக்கிடுங்க.
ஓகே
இந்த மாதிரி வச்சுட்டு வந்துடுங்க. பார்த்துக்கலாம். டக்குன்னு தூக்க முடியுமான்னு பார்க்கலாம். ஓகே, தூக்கிடலாம், பார்த்துக்கலாம் வாங்க.
ஓகே,
ஓகே, நம்ம அடுத்த ஆள் அடுத்த ட்ராப் பண்ணிட்டான். செகண்ட் ஒன்று எவ்வளோ மீன் கிடைக்குன்னு பார்ப்போம். இதை ரெக்கார்ட்
செகண்ட் லாட் எடுங்க.
நரம்பு ஆடாத மாதிரி எடுக்கணும். இன்னும் மீன் பேர் உஷாரா எவ்வளோங்க
ம்
இல்லையா அங்கே இருக்குடா.
ஓகே, எடுங்க, எவ்வளோக்குன்னு பார்ப்போம்.
உள்ள
ஓகே, இப்போவும் ஒரு நிறைய நிறைய மீன் கிடச்சிருக்கு. சூப்பர்.
மீன் ஜம்ப் ஆகுது போல.
அதான் நீ ஓட்டை பெருசாக போட்டிருக்கல, அதனால் நிறைய ஓட்டைக்கெல்லாம் வந்து எஸ்கேப் ஆயிருது. அன்றைக்கி வந்து நாங்கள் ஒரே ஓட்டை தான் போட்டிருந்தோமா, அதனால் வெளியே எங்கேயும் போகாது.
ம் ம்
இப்போ நிறையா ஓட்டுறதுனால வந்து எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கு. ஓகே, தூக்கி போடு பாதியாச்சி.
இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் நிறையாவே கிடச்சிருக்குது.
ம் ஓகே போடுங்க. பத்து பங்கு பால்சந்தர் வலிக்கி விடுது. ஓகே ம் போடுங்க பிஸ்கெட்டு.
ஒவ்வொரு ட்ராப்புக்கும் ஒரு பிஸ்கட் போட்டாவே போதுமானது.
ஆஹா
கமான், தேர்ட் ட்ரிப் போகலாம்.
ஓகே போடுங்க.
நம்ம இந்த ட்ராப் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
காட்டு போகலாம். இது என்ன மைனஸும் ஜம்ப் ஆயிரும் பாரு, பிரச்சனை
ஆமாம், இப்படி இருக்குள்ள எஸ்கேப் ஆயிரும். ஓகே, ஏகப்பட்ட மீன் பிடிச்சிட்டார்.
சொன்னல.
ஆனால் ரசியில் எஸ்கேப் ஆயிடுச்சுங்க கைஸ். இந்த ட்ராப் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல் தான், பட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வேறு ட்ராப் யூஸ் பண்ணி நிறைய மீன் பிடிக்க ட்ரை பண்ணுறோம். இப்போதைக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டருக்கு எந்த கை கொடுத்துருக்கு. ஒரு ஐம்பது மீன் பிடிச்சிருக்குமா?
எக்ஸாக்ட்லி.
ஒரு ஐம்பது குஞ்சு பிடிச்சிருக்கு காய்ஸ். ஸோ நாங்கள் வாட்டருக்கு எந்த ட்ரை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் டைம் வந்து வேறு ட்ராப்ஸ் செய்யலாம். ஓ, வந்து விட்டார் மூர்த்தி அவர்கள்.
ஏய், ஐம்பது மீன் பிடிச்சல, ஐம்பது மீன் பிடிச்சல.
Very good very good very good.
ஏய் வந்து விட்டார். ஏன் நிறைய வாட்டர் can மாட்டேங்குது. ஓ காட், சை ஜாயின் பண்ணி விட்டார்.
நான் போட்ட மாதிரி ட்ராப் போடல.
ஆ இந்த எப்படி ஓட்டு போட்டேன்?
இந்த டைம் நீ ஒரு third trap, third round trap.
மூணாவது டைம் நாம் ட்ரை பண்ணிடுவோம். இந்த டைமும் கணிசமான மீன் சிக்கியுள்ளது. ஓகே, போய் போய் போடுங்க.
C Murthy
ம்
போய் சொல்கிற மாதிரி போடுறா, வாடா.
வெரி குட் ஐயா. ம் காசு பண்ணுறேன் பேசுகிறேன்.
இந்த இந்த இடத்துல போடு.
நான் வேற கட் பண்ணிட்டேனே பாலு.
அது அது பிரச்சனை இல்லை, இந்த இடத்துல போடு. ஏன்னா இதுலேயே உள்ளே போயிட்டு இது வரைக்கும் போயிருமா.
ம்
எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு வரக்குள்ள எடுத்துடலாம்.
ம் ம்
இங்கே ஓட்டினா பாதி எட்டி குடிச்சிருது. இப்போ குடிச்சு பார்த்தீங்கன்னா நிறையா. ஓகே, புதிய முயற்சி மூர்த்தி செய்கிறார்.
சரி போட்டு பார்ப்போம்.
கம்பெனி டிஷர்ட்டோட வந்துட்டார்.
ஏய் கம்பெனிலாம் காட்டாதடா.
கம்பெனியெல்லாம் காட்ட முடியாது. Okay guys, let's to freeze.
நாங்கள் ஃப்ரீயாக ப்ரமோட் செய்வதில் எதையும். ஆ ஓகே, கட்டி கட்டி விட்டோம்.
ஓகேவா?
Okay, அடுத்த விளையாட்டு சந்திக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ரவுண்டு போட போகிறோம். பாப்பா இந்த டைம் மாட்டேதுன்னு
ம் same technique, same water can, same biscuit.
தண்ணி பிடிக்கவே Balu.
தண்ணியில் பிடிச்சிட்டு இல்லை குடத்துல பிடிச்சிக்கலாம்.
இதில் எங்கே பிடிக்கிறது?
இங்கே தான் பிடிக்கணும். இரு, எங்கே வாங்க, வாடா,
இருக்குல்ல.
தண்ணி இதுக்கு பிடிக்கணும்ல.
அப்படியே வாடா, அந்த புறா வாடா, அந்த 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 உடம்பா நவுத்துறா, குட்டியை போடுறா. இங்கே வலி கொடுத்துறா, பல்ட்டி அடிச்சிருவீங்களா?
தவக்கா கொஞ்சம் எட்டி பார்க்கணும்.
பாக்கா குஞ்சா பாம்பு குஞ்சா புடிங்களா? ஆ
It's second trap, first round.
Okay, புதிய ஒரு மீன் பிடி பொறி.
மகா யுத்தம் தொடங்குகிறது.
இது பல்ட்டி அடிச்சு விழுகாம தான் சரிங்கண்ணா. இது நான் ஃபஸ்ட் டைம் போட்டு விழுந்துட்டேன்.
டேய் ரெக்கார்ட் பண்ணுறா.
போடுறா போடுறா, பாம்பை வெளியே காட்ட மாட்டேங்கிறீங்களே.
ஏய் எத்தனை மீனில் பிடிச்சது வரைக்கும்
ஓகே ஓகே, அப்படியே விட்டுரு பார்க்கலாம்.
அது பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிடணும் அதையே.
ஓகே,
ஓகே, அப்படியே இந்த ட்ராப் நம்ம எடுத்துடலாமா?
அடுத்த ட்ராப் பார்க்குறோம். ஓகே பாசந்தர்.
நரம்பு ஆடாமல் எடுக்கணும், அப்போ தான் இன்னும் மீன் உஷாராயிரும்.
ம் சூப்பர் சூப்பர். ஓகே, நிறையா பிடிச்சுள்ளார், போடுங்க. Super super.
கட்டிடு பால்.
Another fishing it's good.
எடுக்கும் போதே கையை ஓட்டை அடைச்சிருங்க, ஏன்னா துள்ளி குதிச்சுங்க எல்லாமே.
எல்லாம் வந்து ஹோட்டலில் எஸ்கேப் போய் போய் நிறைய மீன் உட்கொள்ளிட்டு அப்படி ஒரு
எக்ஸ்பீரியன்ஸ் சி மூர்த்தி
அப்படியே உள்ளாக்கி கொட்டி விட்டுறலாம் தீவு.
எஸ்கேப் போகிற புறாதையும் பிடிச்சல ஓடுறா, கீழே ஜம்ப் அது பாரு ஒன்று.
எங்கடா?
பிடித்து விட்டார் பால்சந்தர். எப்படி வெயில் நல்லா இருக்குதா?
ஆ நான் கொடையிட்டு வரலான்ட்டு இருந்தேன்.
கொடையா
ஏய் அதை எடுத்து இங்கேயே போடு போல, எக்கச்சக்கமாக கிடைக்கிறீங்க.
இப்போ போட்டதில் என்ன என்ன இருக்கிற பாடுப்போம். இப்பொழுது பார்த்து தூண்டில் போட்டு பல விடங்கள் ஆகிவிட்டது. டேய் அஞ்சு இங்கே வச்சிடாது.
ம்
டேய் நீ எடுக்கும்போது டப்புல கொண்டுறா, நீ மெதுவாக எடுத்தா எப்படா பாரு உனக்கு டப்புல எடுத்துடுறா, தூக்கிடுறா.
ஏ ரெண்டு உளுஞ்சு எடுத்து போட்டேன்.
ஏன் உளுஞ்சு போல கீழே
ஆனால் ஏப்பறம் மீச்சது போச்சு, நானே ஏப்பறம் மீன் விட்டு போயிட்டேன். நான் ஆஃபீஸ் my trap
நல்லா இருக்கு.
தூக்கி தண்ணியில் போட்டுரு, தீமே தண்ணியில் போட்டுரு.
எங்கள் மாதிரி நெக்ஸ்ட் கரெக்டாக இல்லை மூடிதான் இருக்கு.
Five four three two one ஜுட்.
அது பெரிய பெரிய மீன் ஒன்று இருக்குது.
இதான் எங்கள் ஃபைனல் முயற்சி. முயற்சி செய்கின்றார் முயற்சி செய்கின்றார்.
கையில் சுற்றிக்கோ, சுற்றி சுற்றிக்கோ. ஆ சரி, தூக்கி அப்படியே எனக்கு கொண்டு வா, நான் அப்படியே ஓட்டை அடைச்சிட்றேன்.
ம்
பாய் பயலே பாய் பயலே,
படுவாவி பிடிச்சி போங்கடா.
இங்கே வர பெரிய மீன் பெரிய மீன்
அப்படியே பிஸ்கட்டோட கொட்டுறா.
நம்ம ஆளுங்களே இப்படி பண்ணுறீங்களேப்பா.
என்ன முயற்சியா? என்னாச்சியா? Anything possible?
பிடிச்சா வெடி வரைக்கும் பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். அதில்
ஆமாம், அவ்வளோ மீன் இருக்குண்ணே சிறு சிறுசா.
மூத்திங்க மீன் வந்து பாரு.
ஓகே, எதிரன் இத்துடன் எங்களுடைய எங்களுடைய இன்றைய மீன் வேட்டையை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். Bye guys.
தண்ணி ஃபுல்லாக கொண்டு போயிடலாமா? அப்படி சுற்றி ஊற்றிடலாம் கொஞ்சம்.
கொஞ்சம் கம்மி.
மூர்த்தியின் சிறிய முயற்சி, மீன் பண்ணையின் ஆரம்பம் தொடக்கம்.
மீன் பண்ணி ஏன்
நல்லா இருக்குதுண்ணே.
இது எல்லாமே அதோட புழக்கம்.
ம்
வாடா போடு வீடியோடா.
அந்த இந்த தண்ணி ஊற்ற வேணாம், தண்ணி மீனை மட்டும் ஊற்றிக்க.
ஏன்
அதான் டீ இங்கே வா, கழித்து வா. இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிச்சுன்னு பார்க்க போகிறோம்.
என்னடா?
சரி துள்ளுண்டா, கொஞ்சம் கிட்ட வச்சுடா, அதான் பார்க்கண்டா.
ஆமாண்டா, இது ஆகாதுடா உங்களுக்கு, துள்ளுண்டா, எட்டி குதிக்கண்டா.
தண்ணி தண்ணி செட் ஆகாதா?
ஆமாம், உள்ளே மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஏன்னா அது வந்து தண்ணி நீட்டாக இருக்கா.
இது சுத்தமான தண்ணி, இது அழுக்கு தண்ணி. இல்லைன்னா இதை எட்டு வரட்டா?
சரி கொஞ்சம் மேத்துக்கு கொஞ்சம் மேத்துக்கு ஊற்று, இங்கே ஊற்று வா. ஜம்ப் இல்லை ஜம்ப் பண்ண இப்படி ஜம்ப் ஆகிட்டு இங்கே வந்து ஊற்றுவா.
இல்லை பக்கெட் எட்டு வரட்டா?
ஓகே, மீன் மாற்று முயற்சி. போடுறா போடுறா போடுறா.
ஊற்று ஊற்று டப்புன்னு ஊற்றிடு.
ஏய் விட்டாச்சு.
ம்
கடைசியாக வர வர நிறைய வரும் பாரு.
ம் ம் ம்
ஊற்று டப்புன்னு ஊற்றிடு.
அடடா குளிச்சிட்டான்டா ஒருத்தன்.
தூக்கி உள்ளதுக்கு போங்கடா அவனே.
விட்டு எங்கே போயிடுவேன்? இங்கே தான் சுற்றுவேன். ஆனால் என்ன காணாம தான் போயிடும்.
நீங்கள் காலில் மிஸ் பண்ணிங்கன்னா எப்படி?
குடிச்சிட்டேன். ம் அடா வந்துடுச்சு பாரு.
ஏய் ஆமாண்டா மூர்த்தி, அந்த இடத்துல பாப்ஸு.
தண்ணி கம்மியாயிடுச்சா?
ஆமாம், இப்போ நிறைய வரும்.
ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு.
ஏய் போடுங்க போடுங்க.
இப்போ வந்துட்டு ஒரு அலாசு அலாசி ஊற்று.
உள்ள என்னமோ கிடக்குது.
உள்ள இல்லை, இதுதான்டா பிஸ்கட்டு
கல்.
ஒரு அலாசு அலாசி டக்குன்னு ஊற்றிடு.
பிஸ்கட்டு கல்.
அலாசி ஊற்றானே எப்படி ஊற்றுறான் பாரு. போட்டா
ஆ பெருசுக்குதா பாலு.
ஏ போடு போடு போடு.
ஆ ஒரு பெருசு இருந்துச்சு.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் இருக்கு பாலு.
தீங்குதுல பிரச்சனை இல்லை.
ம்
கொஞ்சம் ஆசை ஊற்று, ஒரு சுற்று இல்லை சுற்றி ஆசை ஊற்று சொல்கிறேன்டா.
அவ்வளோதான்.
தண்ணி இல்லை, லைட்டு தண்ணி உள்ளேருந்து மோந்து ஊத்துக்கடா.
ஆ
ஏய் புதுசு.
பார்த்துக்கு பாரு.
ஓகே, நிறைய மீன் போடுறா. சூப்பர்ரா போடுறா. ம் மூர்த்தியின் சிறிய வகை பண்ணை சூப்பர்.
ஆமாம்
ஆ
எந்த மீன் சாகல பார்த்தியா? குளத்தை கொண்டனால குளத்தை கொண்டனால எந்த மீன் சாகலை.
ம் பாப்பா
ஏன்ப்பா
ஓடி. டேய்.
இந்த பெரிய மீன் துண்டு பிடிச்சதா? பெரிய மீன்
அது அந்த பெருசு தூண்டில் போட்டு பிடிச்சி கொடுத்தான்.
சாகலை.
ஆகல, அடி கம்மியாக பட்டுருச்சு.
ம்.
அது.